இந்த தனிநாடு கோரிக்கை வரும்போது அவங்க ஏன் தனிநாடு கேட்கறாங்க, என்ன ஐடென்டிட்டியில தனிநாடு கேட்கறாங்க? போதைப் பொருள் கன்சியூம் பண்ண எனக்கு தனிநாடு கொடுன்னு கேட்க முடியாது. நாங்கெல்லாம் அந்த மதத்தை பின்பற்றுறோம். இது மாதிரி வழி தவறி போன, திசை மாதிரி போன யூத்தை வந்து திரும்பியும் அவங்கள வந்து நல்வழிப்படுத்துறதுக்கும் நெறிப்படுத்துறதுக்கும் சர்ச் உள்ள வரும். சர்ச் என்ற போர்வையில் ஜார்ஜ் சோரோஸோட அமைப்பு வரும். அவங்க எப்பயுமே ஆன்டி இந்தியா அஜெண்டாவை பெடல் பண்ணிட்டே இருக்காங்க. குறிப்பிட்டு மோடிக்கு எதிராக ஒரு அஜெண்டாவை பெடல் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க. ஸோ இது ஒன்றும் புதுசு இல்லை. உள்நாட்டு கலவரத்தை உண்டாக்கும் போது, இந்திய இறையாண்மைக்கு அச்சுறுத்தல் கொடுக்கும் போது, இந்த சமயத்துல எதிர்கட்சிகள் இந்திய அரசாங்கத்துக்கு சப்போர்ட் கொடுக்கணுமே தவிர்த்து கிறிஸ்துவ மாநிலங்களா இருக்கிறதுனாலேயே பிரச்சனைகள்னு சொல்ல, இந்த கிறிஸ்துவ மாநிலங்கள் எல்லாம் சேர்ந்து தனிநாடு கேட்கணும்ன்ற கோரிக்கை நீங்க ஒன்றும் தேவையில்லை. நீங்க இன்டர்நெட்டை சர்ச் பண்ணி உங்களுக்கு நான் போட்டோ கூட கொடுக்குறேன், நீங்க அதை கூட பப்ளிஷ் பண்ணலாம். குக்கி லேண்டுன்னு தனியா ஒரு மேப்பே வந்து 1904ல பிரிட்டிஷ்காரன் வெளியிட்டு இருக்கான். தொண்டு ஸ்தாபனம்னு சொல்லிப்பாரு, நான் ஜார்ஜ் soros ஃபவுண்டேஷன் வந்து ஜனநாயகத்தை காப்பாத்துறதுக்கு அது இதுன்னு சொல்லுவாரு. But as a matter of fact George Soros foundation போதைப் பொருளை பெடல் பண்றதுக்கு ஒரு முக்கியமான.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாதுகாப்புத்துறை ஆலோசகர் திரு டாக்டர் நிரஞ்சன் அவர்கள். வணக்கம் சார்.
ஜெய்ஹிந்த், வணக்கம்.
ஆனா இங்க வந்து குக்கீஸ் தான் வந்து இதனுடைய ரூட் காஸ் அப்படின்னு சொன்னாலும், கிரீஷ்மா குந்தர் அப்படின்ற ஒரு பத்திரிகையாளர் வந்து நம்மளோட தமிழ் சேனலான நியூஸ் 7 அதுல வந்து பேசும்போது அவங்க வந்து இந்த குக்கீஸ்க்கு வந்து சப்போர்ட்டபிளா அவங்க தங்களோட கருத்தை முன்வைக்கிறாங்களே.
லெப்டிஸ்ட் ஜேர்னலிஸ்ட் வந்து அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ அவங்க சொல்லலாம், தப்பில்லை. இந்தியா ஜனநாயக நாடு. So they are free to give their opinion. But என்னை பொறுத்த வரைக்கும் செக்யூரிட்டி ரேமிஃபிகேஷன்ஸ் ஒன்று அவங்களுக்கு புரியாமல் இருக்கலாம், இல்லை தெரியாமல் இருக்கலாம், இல்லை அவங்களுக்குன்ட்டு ஒரு சில அஜெண்டாஸ் இருக்கலாம். நீங்க சொல்ல ஜேர்னலிஸ்ட் வந்து அவங்களோட ஆர்டிகல்ஸ் எழுதுனாங்க, அல் ஜசீராலேயே படிச்சிருக்கேன்.
ஓகே.
அல் ஜசீராவோட நிலைப்பாடு பெரும்பாலும் இந்திய அரசாங்கத்துக்கு எதிராக தான் இருந்திருக்கு. அது கொத்தார்லேருந்து ரன் பண்ணக்கூடிய ஒரு நியூஸ் மீடியா இது, அது பெரிய பெரிய இது. அது அவங்க எப்பயுமே ஆன்டி இந்தியா அஜெண்டாவை பெடல் பண்ணிட்டே இருக்காங்க. குறிப்பிட்டு மோடிக்கு எதிராக ஒரு அஜெண்டாவை பெடல் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க. ஸோ இது ஒன்றும் புதுசு இல்லை. அந்த மாதிரி மேகசின்ஸுக்கு கான்ட்ரிபியூட் பண்றவங்களோட எண்ணோட்டமோ இல்லை அவங்களோட கருத்துக்களையும் வந்து நான் வந்து பெருசா எடுக்கல. உண்மைகளை உண்மையா சொல்லக்கூடிய தன்மை ஒவ்வொரு ஊடகத்துல இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இருந்தா நாட்டுக்கு பலம் சேர்க்கும், நாட்டுக்கு வந்து நல்லது நடக்கும்.
இப்போ நீங்க சொன்னீங்க ஜார்ஜ் சோரஸ் அவருடைய ஃபவுண்டேஷன்ஸ் வந்து அங்க இருக்க குக்கீஸ்க்கு வந்து in many ways they are helping அப்படின்ற சொல்லியிருந்தீங்க. ஸோ அவருடைய FDLAP அப்படின்ற ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு. ஸோ அவங்களும் வந்து மணிப்பூர்ல இந்த விஷயத்துக்காக துணை போறாங்களா? Is are also involved in this?
அதாவது 9 ஸ்டெப்ஸ் டு ஹெல் அப்படின்னுவாங்க. 9 வழிகள் இருக்கு நரகத்துக்கு போறதுக்கு. அதாவது ஒரு ஸ்டேட் எப்படி டீஸ்டெபிலைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இது சோரோஸ் ஃபவுண்டேஷன் வச்சிட்டு இருக்கிற டெக்னிக். இதை தென் அமெரிக்காலையும் யூஸ் பண்ணியிருக்காங்க, ஆப்பிரிக்காலையும் யூஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு காலத்துல பஞ்சாப்லயும் இதை யூஸ் பண்ணாங்க. இப்போ நார்த் ஈஸ்ட்லயும் சக்சஸ்ஃபுல்லா யூஸ் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு போதைப் பொருளை உள்ள எடுத்துட்டு வர்றது. நெக்ஸ்ட் போதைப் பொருள் உள்ள வந்தப்புறம் மற்ற எந்த பொருளாதார வளர்ச்சியும் இல்லாம, எந்த ஒரு அதாவது தொழில் வளர்க்கும் ஸ்தாபனங்கள் அந்த இடத்துல இல்லாம பாத்துக்கிறது, அது ஒரு பிரச்சனைக்குரிய பகுதியா மாத்துறது. அந்த சூழ்நிலைக்கு எடுத்துட்டு வந்தப்புறம் அங்க இருக்கிற அடுத்த தலைமுறைய போதைப் பொருளுக்கு அடிமையாக்குறது. இது மூணாவது ஸ்டேஜ். நாலாவது ஸ்டேஜ் வந்து அவங்க போதைப் பொருளுக்கு அடிமையாகும் போது ஸ்டேட் வந்து அந்த போதைப் பொருளை தடுக்க ஆரம்பிக்கும், உள்ள வருது. அப்போ ஸ்டேட்டுக்கு அகேன்ஸ்டா அந்த யூத்தை வந்து கிளர்ச்சியில, அந்த இளைஞர்களையும் மாணவர்களையும் கிளர்ச்சியில ஈடுபாடு. பங்களாதேஷ்ல நடக்குது இது, மியான்மர்ல நடக்குது, ஏன் பஞ்சாப்லயே கூட இப்போ உதாரணத்துக்கு ரீசெண்டா பஞ்சாப்லயே கூட சில பேர் அந்த இதை பண்ண போனா, தெலங்கானால ஒரு ப்ராமினன்ட் சிங்கர் ஒருத்தர் வந்து தெலங்கானால வந்து பாடுறதுக்கு வந்தா அவருக்கு அகேன்ஸ்டா சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் தெலங்கானா அரசாங்கம் போட்டிருக்கு. அதுவும் காங்கிரஸோட அரசாங்கம் தான். ஸோ அங்க இருக்கிற சிஎம் வந்து என்ன சொல்லியிருக்காரு, கன்ஸை வந்து புகழ்ந்து நீ பாடக்கூடாது, போதைப் பொருளை புகழ்ந்து பாடக்கூடாது, வயலன்ஸை புகழ்ந்து பாடக்கூடாது, இது மாதிரி நீ பாடாம என்ன வேணாலும் பண்ணிக்கோ, இதெல்லாம் பாடினேன்னா உன்னோட இதுக்கு பேன் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது மாதிரி வந்து இந்த டைப் ஆஃப் இது நான் சொன்ன இது வந்து நாலாவது ஸ்டெப், இந்த வயலன்ஸையும் வயலன்ஸ் பேஸ்டு கல்ச்சரையும் வந்து டெவலப் பண்றது. அஞ்சாவது ஸ்டெப் வந்து ஒன்ஸ் அந்த அந்த இளைய தலைமுறை போதைப் பொருளுக்கும் வயலன்ஸுக்கும் ஆளாயிட்டாங்கடான்னா அவங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி இல்லாமல் போனால் அடுத்து நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னடா ஆகும்னா ஃபேமிலி சிஸ்டம் உடஞ்சிரும். பையன் அப்பாவை மதிக்க மாட்டான், அப்பா அவன் அப்பாவை பார்த்து பயம் இருக்காது, அம்மாவை பார்த்து பயம் இருக்காது, எதுக்குமே அவங்க அடங்க. ஏன்னா அவன் வந்து மென்டலி is broken down. அவனுக்கு வந்து போதைப் பொருளுக்கு அடிமையானவன் வந்து ஸ்டெபிலிட்டி வந்து கம்மியாயிடும். ஸோ மென்டல் ஸ்டெபிலிட்டி கம்மியான உடனே அந்த சொசைட்டி வந்து வீக் சொசைட்டியா மாறும். சவுத் அமெரிக்கால இது பெபலோ எஸ்கோபார் இருக்கும்போது என்ன பண்ணாருன்னு சொல்லிட்டு எல்லா கொலம்பியா ட்ரக் மாஃபியா என்ன பண்ணிச்சு அந்த நாட்டுக்குன்னு சொல்லிட்டு நிறைய நம்மளுக்கு ஆதாரங்கள் இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் இது மாதிரி வழி தவறி போன திசை மாதிரி போன யூத்தை வந்து திரும்பியும் அவங்கள வந்து நல்வழிப்படுத்துறதுக்கும் நெறிப்படுத்துறதுக்கும் சர்ச் உள்ள வரும். சர்ச் என்ற போர்வையில் ஜார்ஜ் சோரோஸோட அமைப்பு வரும். ஸோ இந்த சர்ச் என்ற போர்வையில் ஜார்ஜ் சோரோஸ் அமைப்பு வரும்போது கடைசியில வந்து இந்த சர்ச்சோட அமைப்புக்கும் இந்த ட்ரக் பிஸ்னஸும் இந்த ட்ரக் கார்டல்ஸும் வந்து ஒரு விதத்துல ஒரு அவங்களுக்குன்ட்டு ஒரு என்ன சொல்றது, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துழைச்சிக்கிற ஒரு தன்மை வந்து ஏற்படும். அந்த தன்மை ஏற்படுத்தப்புறம் ட்ரக்ஸையும் வயலன்ஸையும் வந்து இதை அவங்க வாழ்க்கை முறையாக மாத்திப்பாங்க. சவுத் அமெரிக்கால அப்படிதான் நடந்தது. கன் கல்ச்சர்ன்றது பரவலா மெக்சிகோல இருந்து நீங்க சவுத் அமெரிக்கா ஃபுல்லா எடுத்து பாத்தீங்கன்னா யார் யார் வேணாலும் சுடலாம், எங்க வேணாலும் சுடலாம், எப்படி வேணாலும் துப்பாக்கி சூடு நடக்கும். லாலெஸ் கண்ட்ரியா மாறும். அது லாலெஸ் கண்ட்ரியா கரெக்டா மாறுற சமயத்துல செப்பரட்டிசம் உள்ள புகுத்துறது தனிநாடு கோரிக்கை. இந்த தனிநாடு கோரிக்கை வரும்போது அவங்க ஏன் தனிநாடு கேட்கறாங்க, என்ன ஐடென்டிட்டியில தனிநாடு கேட்கறாங்க? நாங்கெல்லாம் போதைப் பொருள், நாங்க போதைப் பொருள் கன்சியூம் பண்ண எனக்கு தனிநாடு கொடுன்னு கேட்க முடியாது. நாங்கெல்லாம் அந்த மதத்தை பின்பற்றுறோம், அதனால நாங்க உங்க இதுக்கு நாங்க இங்க இருக்கிற மத்த மதத்துக்கும் எங்களுக்கும் ஆகாது. இந்த நாடு வந்து இங்க இருக்கிற அரசாங்கம் வந்து எங்களுக்கு ஒத்துழைக்கிறது இல்லை, எங்களோட கருத்துக்களை எடுத்துக்கிறது இல்லை, எங்களோட கண்ணோட்டத்தை பார்க்கறதே இல்லை, எங்க கண்ணோட்டத்துல இருந்து எங்களை பார்க்கறது இல்லை, அவங்க வந்து வேற இதுல எங்களை டீல் பண்றாங்க, எங்களை அடிமையா ஆட்சி புரியுறாங்க, ஸோ எங்களுக்கு தனிநாடு கோரிக்கை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில தனிநாடு கோரிக்கை எடுத்துட்டு வர்றது. இது 9வது point. So 9 steps to hell. இதை ஜார்ஜ் சோரோஸ் ஃபவுண்டேஷன் வந்து கச்சிதமா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஜார்ஜ் சோரோஸ் ஃபவுண்டேஷனோட எக்ஸ்டென்ஷன் வந்து 1994 நீங்க சொன்னீங்க பாருங்க, Forum for Democratic Leaders Asia Pacific அப்படின்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்தினாங்க. அந்த அமைப்புல வந்து கொரியாவோட முன்னாள், சவுத் கொரியா, தென்கொரியாவோட முன்னாள் ஜனாதிபதி கிம் டே ஜுங் அவர் இருந்தாரு. கோஸ்டரிக்காவோட லீடர் இருந்தாங்க. ஆங் சாங் சூச்சி மியான்மரோட முன்னாள் பிரதமர் அவங்க இருந்தாங்க. இந்தியாவில சேர்ந்த சில முக்கியமான அரசியல் கட்சியோட தலைவர் கூட அதுல ஒரு மெம்பரா இருந்தாங்க. அதோட போட்டோஸ் இன்டர்நெட்ல வைரலா சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இது ஜார்ஜ் சோரோஸால ஃபண்ட் பண்ணப்பட்ட ஒரு ஃபவுண்டேஷன்.
ஸோ நீங்க இப்ப சொல்றது போதைப் பொருள், ஜார்ஜ் சோரஸ், கிறிஸ்டியானிட்டி அந்த மாதிரி இதுல. ஆனா இதற்கு எல்லாத்துக்கும் மாறுபட்ட ஒரு விதம் இங்க என்ன சொல்லப்படுதுன்னா, மேத்தி கம்யூனிட்டி எஸ்டி ஸ்டேட்டஸ் கேட்டாங்க, அது வந்து கோர்ட்டு கொடுத்தாங்க, அதுக்கு குக்கீஸ் மறைக்கிறது, அது மட்டும் தான் நீங்க உள்ள பிட் பாயிண்ட் சொல்லப்படுது.
அதாவது ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு கேட்டா, ஆர்ச் டியூக் ஃபெர்டினாண்டோட கொன்னதுனால தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. அது வந்து ஸ்பார்க். அதுக்கு முன்னாடி எத்தனையோ நடந்திருக்குல்ல. 92 97ல வயலன்ஸே நடந்திருக்க கூடாது.
ஏன் நடந்தது? இந்த பிரச்சனை ஒன்றும் புதுசு இல்லையே.
ஸோ அப்பார்ட் ஃப்ரம் this, இது 1.5 வருஷம் முன்னாடி இப்போ தற்போது நடந்தது, மறுபடியும் இப்போ வந்திருக்கு. ஸோ இது வந்து செக்யூரிட்டி பேஸ்ட் நம்ம பார்க்கும்போது பிரதமர் அவர்களா இருக்கட்டும், ஜெய்சங்கர் அவர்களா இருக்கட்டும், அமித்ஷா அவர்கள் இப்போ போயிருக்காங்க அப்படின்றது நான் இருந்தாலும் இந்த ப்ரொடெக்ஷனுக்கு வந்து செக்யூரிட்டி சைட்ல என்ன பண்றாங்க India?
சரி, நான் ஒண்ணு கேட்கிறேன். இப்ப பிரதமர் வந்து போனாரு போலன்னு சொல்லிட்டு எல்லாரும் கூட்டம். பிரதமர் போலன்னா திரும்பி பிரதமரோட உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கா இல்லையா? ஒண்ணு. சரி, ரெண்டாவது பிரதமர் போறாரு. பிரதமர் போறதுனால அங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மையான பிரச்சனைகள் வந்து உடனே தவிர்க்கப்படுமா? பல காலங்கள் காஷ்மீர்ல பிரச்சனை இருக்கும்போது நரசிம்மராவ் வந்து போனதே இல்லை. அவர் பிரதமராக இருந்த காலகட்டத்தில் காஷ்மீர்ல இருந்த தீவிரவாதம் பயங்கரமான அளவை எட்டினப்போ அவர் வந்து போனதே இல்லை. ஏன் பஞ்சாப்ல காலிஸ்தான் மூவ்மெண்ட் வந்து தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்கும்போது பஞ்சாப்க்கும் டெல்லிக்கு எவ்வளவு தூரம்னு நினைக்கிறீங்க? இந்திய பிரதமர் அப்ப போனாங்களா? அப்ப யார் பிரதமரா இருந்தாங்கன்ட்டு எல்லாருக்கும் தெரியும். போனாங்களா? ஏன் போறது இல்ல? See, there are security point of வியூல இருந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போனோம்னா நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
But India need to put a full stop இல்ல மணிப்பூருக்கு.
மணிப்பூருக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும். அதுக்கு வந்து இந்த பிரச்சனையை வந்து ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்னா இதுக்கு வந்து geography plays a vital role madam. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த போதைப் பொருள் கடத்துறதுக்கு வந்து மணிப்பூர் வந்து ஒரு ட்ரையாங்கிள்ல விழுது. பங்களாதேஷ், மியான்மர், மணிப்பூர்ன்ற ஒரு ட்ரையாங்கிள் வந்து அவங்களுக்கு கரெக்டா செட் ஆகுது. ரெண்டாவது, நான் ஆல்ரெடி வந்து பங்களாதேஷ்ல இருந்து மணிப்பூர் வந்து மியான்மர் போய் தாய்லாந்து வரைக்கும் போற ஒரு காரிடார் இருக்கு. அதை பத்தியும் நான் சொன்னேன். இதுக்காக China என்ன அப்போஸ் பண்றாங்கன்னு சொன்னேன். ஸோ இத்தனை வெளிநாட்டு அந்நிய சக்திகளும் விளையாடிட்டு இருக்கு. State actors, non state actors. State actors China மாதிரி ஸ்டேட் ஆக்டரும் விளையாடிட்டு இருக்கு. சோரோஸ் மாதிரி நான் ஸ்டேட் ஆக்டரும் இதுல பங்கேற்றுட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு நாள்ல ரெண்டு நாள்ல இதை வந்து நம்மளால தீர்வு கொண்டு வர முடியாது. Slow and steadily only we need to break the crisis.
But இது டேஸ்ன்னு எடுத்துக்க முடியல. Has been happening for years இல்லையா?
It's 1.5 year is a short span in this type of crisis. நான்
ஆனா இப்போ வந்து வேற கண்ட்ரிஸ் நம்மளை எப்படி பாக்குது அப்படின்னு நம்ம இங்க பார்க்கணும் இல்லையா? ஏன்னா இப்போ பங்களாதேஷ்ல நடக்கும்போது எல்லாரும் என்ன சொன்னாங்க, இந்தியா வந்து மோடி அவர்களுடைய தலைமையில இருக்கனால தான் இந்தியா is being safe, இந்த மாதிரியான விஷயங்கள் இந்தியாவில் நடக்கல, வேற கண்ட்ரீஸ்ல நடக்குது அப்படின்னு சொன்னாங்க. பட் now இப்போ இந்தியாவும் அந்த ஒரு நிலைக்கு தானே தள்ளப்பட்டிருக்கு.
அதாவது பங்களாதேஷ்ல அந்த பிரச்சனை நடக்கிறதுனால தான் இப்ப இந்த பிரச்சனை இங்க நடக்குது. ஆர்ம்ஸ் வரத்துக்கு வாட்டமா இருக்கு. இப்போ மியான்மர்ல 22ல கவர்மெண்ட் ஸ்டெபிலிட்டி இழக்குது. 23க்கெல்லாம் மணிப்பூர்ல பிரச்சனை வெடிக்குது. ஆகஸ்ட்ல இங்க பங்களாதேஷ்ல கிரைசிஸ் நடக்குது. இன்னும் கிரைசிஸ்ல தான் இருக்கு. திரும்பியும் புதுசா திரும்பி இன்னொரு சைக்கிள் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு நெருங்கின அந்த ட்ரைஜங்ஷன்ல இருக்கக்கூடிய நாடுகள்ல இருக்கிற கிரைசிஸ் எல்லாமே வந்து அதோட ரிஃப்ளெக்ஷன் மணிப்பூர் மேல. ஏன் Manipur? Let me tell you, apart from Arunachal Pradesh, Manipur happens to be the one of the few states in North East region, Assam விட்டுருங்க, few states in North East region which still has a significant Hindu population. Mizoram is Christian.
Nagaland is Christian. கிறிஸ்துவ மாநிலங்களா இருக்கிறதுனாலேயே பிரச்சனைகள்னு சொல்ல, இந்த கிறிஸ்துவ மாநிலங்கள் எல்லாம் சேர்ந்து தனிநாடு கேட்கணும்ன்ற கோரிக்கை நீங்க ஒண்ணும் தேவையில்லை, நீங்க இன்டர்நெட்டை சர்ச் பண்ணீங்க, உங்களுக்கு நான் போட்டோ கூட கொடுக்குறேன், நீங்க அதை கூட பப்ளிஷ் பண்ணலாம். குக்கி லேண்டுன்னு தனியா ஒரு மேப்பே வந்து 1904ல பிரிட்டிஷ்காரன் வெளியிட்டு இருக்கான். பர்மால இருந்து ஒரு பகுதியை பிரிச்சு, பங்களாதேஷ்ல இருந்து ஒரு பகுதியை பிரிச்சு, இந்தியால இருந்து நார்த் ஈஸ்ட்ல ஒரு பகுதியை ஒண்ணு சேர்த்து குக்கி லேண்ட் அப்படின்னு சொல்லிட்டு தனியா ஒரு, அப்போ அவங்களோட அஜெண்டா என்ன? So it's a larger game at play. ரெண்டாவது, ஜார்ஜ் சோரோஸ் ஸ்ரீலங்கால வந்து போதைப் பொருளுக்காக போதைப் பொருள் கடத்தினாலோ அதை வந்து உள்ள எடுத்துட்டு வந்தாலோ அவர்களுக்கு மரண தண்டனைன்னு சொல்ற சட்டத்தை எதிர்த்திருக்காரு. அதே மாதிரி பிலிப்பைன்ஸ்ல அதே ஜார்ஜ் சோரோஸ் டுட்டி அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் ஜனாதிபதி இருந்த காலகட்டத்தில் அவரும் வந்து இந்த போதைப் பொருள்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கைகள் எடுத்தப்போ அதை வந்து ஜார்ஜ் சோரோஸ் ஓப்பனா அப்போஸ் பண்ணார். ஏன்னா ஜார்ஜ் சோரோஸ் வந்து போதைப் பொருள்களால அவரோட தொண்டு ஸ்தாபனம்னு சொல்லிப்பாரு, நான் ஜார்ஜ் சோரோஸ் ஃபவுண்டேஷன் வந்து ஜனநாயகத்தை காப்பாத்துறதுக்கு அது இதுன்னு சொல்லுவாரு. But as a matter of fact George Soros foundation போதைப் பொருளை பெடல் பண்றதுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஃபவுண்டேஷனா இருக்கு. அதுல இருந்து வரக்கூடிய பணத்தால அவங்க வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இது இப்ப இல்ல, இது started way back in 1990s itself. So நீங்க கேட்டதுக்கு நான் சில விஷயங்கள் நான் சொல்ல விரும்புறேன். சிஆர்பிஎஃப் வந்து அங்க கிரவுண்ட்ல இருக்காங்க. சிஆர்பிஎஃப் அவங்களால கட்டுப்பாட்டுக்கு எடுத்துட்டு வர முடியலன்னு சொல்றதுனால தான் ஜிஓசி, அதாவது core command 3 கோரை வந்து அங்க வந்து மொபிலைஸ் பண்ணியிருக்காங்க. எதுக்கு? மணிப்பூருக்கு ராணுவத்தை கூப்பிட்டுருக்காங்க.
ஓகே.
இனிமேல் ராணுவம் இந்த பிரச்சனையில வந்து இன்வால்வ் ஆக ஆரம்பிக்கும். இன்னும் ஒரு படி மேல போய் என்ன கேட்டா, நான் ஒரு சஜஷனா நான் செக்யூரிட்டி பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து வைக்கணும்னு பாத்தீங்கன்னா, army is best suited to handle this problem rather than paramilitary or state police. ஏன்னா ஆர்மி வந்து அந்த ரீஜன்ல இருந்தே வர மாட்டாங்க, பெரும்பாலும் வெளி ரீஜன்ல இருந்து தான் வருவாங்க ஆர்மியில வரவங்க. ஒண்ணு. ரெண்டாவது, கூர்க்கா மாதிரி சில ரெஜிமெண்ட்ஸை உள்ள எடுத்துட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு எப்படி பிரச்சனையை அணுகணும்னு தெரியணும், அடக்கவும் தெரியும். ரெண்டாவது, அவங்க நார்த் ஈஸ்டை பத்தி ஓரளவுக்கு நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருக்கிற சில ரெஜிமெண்ட்ஸ்ல கூர்க்கா ரெஜிமெண்ட் ஒண்ணு. ஸோ அவங்க கரெக்டா அதுக்கு ஒரு தீர்வு வந்து கூர்க்கா ரெஜிமெண்ட் மாதிரி சில few battalions of Gorkha regiment to do the trick. மூணாவது, பார்டர் ஃபென்சிங்கை வந்து எவ்வளவு சீக்கிரம் நம்ம முடிக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நம்ம அதை கண்டினியூ பண்ணணும், நிறுத்தக்கூடாது எக்காரணத்துக்கு கொண்டும். இன்னொரு முக்கியமான பாயிண்ட், ஸ்டேட் கவர்மெண்டோட ஸ்டெபிலிட்டியோ இல்லை அவங்களோட ஆட்சி பண்ற தன்மையோ வந்து கேள்விக்குறி ஆகும்போது மத்திய ஆட்சி அதுல அமல்படுத்துறது வந்து சரின்னு ஒரு கருத்தும் இருக்கு, இல்லைன்னு ஒரு கருத்தும் இருக்கு. பட் எத்தனை நாளைக்கு இது மாதிரி ஒரு பிரச்சனைக்குரிய சூழல்ல வந்து ஆப்ரேட் பண்ண முடியும் ஸ்டேட் கவர்மெண்ட். ஏன்னா army once you are calling ஆர்மின்னா state government வந்து அதோட செயல் இழந்துருச்சுன்னு தான் அர்த்தம். So it is better centre takes control of the situation fully. அது என்னோட கருத்து. I may differ from that government point of view. ரெண்டாவது, போதைப் பொருட்களை வந்து ராணுவ கட்டுப்பாட்டுல அந்த அந்த இடம் வரும்போது போதைப் பொருட்களை பெருமளவு ராணுவத்தால் அழிக்க முடியும். ராணுவத்தை வந்து ஸ்டேட் போலீஸோ இல்ல பாராமிலிட்டரி ஃபோர்ஸஸ் ஹேண்டில் பண்ற மாதிரி ஹேண்டில் பண்ண முடியாது. ஏன்னா அடிப்படை டிஃபரன்ஸ் இருக்கு இவங்களோட ஸ்டைல் ஆஃப் ஹேண்ட்லிங்கும் அவங்களோட ஸ்டைல் ஆஃப் ஹேண்ட்லிங்கும் ஆபரேஷன்ஸ்க்கும். அவங்க ஹேண்டில் பண்ற விதத்துல முதல்ல போதைப் பொருளை அந்த ரூட்ஸை கண்டுபிடிப்பாங்க, அந்த சோர்சஸை முதல்ல அடிப்பாங்க. அவங்க வந்து they will go in attack mode. அதாவது கான்சென்ட்ரேட்டட், அதாவது ஒரு இடத்த குறிப்பிட்டு தாக்கி அந்த இடத்துல என்ன பிரச்சனை இருக்கோ அந்த இடத்த குறிப்பிட்டு தாக்கி அதை தடுக்கிறதுக்கான எல்லா வழிகளும் தேடுவாங்க. ரெண்டாவது, now it is very important. Army ஏன் இம்பார்ட்டன்ட்னா ரோட் ஹெட்ஸ், அதாவது அங்கிருந்து அது வழியா போகக்கூடிய முக்கியமான பாதை, ஹைவேஸ், ரயில்வே லைன்ஸ், இதை வந்து காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்துக்கு அரசாங்கம் தள்ளப்படுது.
பாதைகள். அவுட்.
இப்போ நடந்த வயலன்ஸ் வந்து அது முக்கியமான ஒரு ரயில்வே லைனை வந்து அதுக்கு ஜிர்பாம் அங்க போயிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் முறையிலையும் வந்து அது கண்டினியூ ஆகுது. ஸோ முறையில வந்து தமிழ் பாப்புலேஷன் இருக்கு தெரியுங்களா?
ஓ, ஓகே.
பர்மால இருந்து இப்போ வந்து செட்டில் ஆனவங்க. அங்க ட்ரக் ட்ரேட் வந்து ஒன் ஆஃப் இம்பார்ட்டன்ட் ட்ரேட், அது ட்ரக், ரெட் சாண்டர் ஏற்கனவே சொன்ன மாதிரி. ஸோ இது எல்லாத்தையும் கட்டுப்பாட்டில் எடுத்துட்டு வந்து ஆர்மியால மாத்திரம்தான் முடியும். நெக்ஸ்ட் ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், ஆர்மியை ஹேண்டில் பண்றதுனால ட்ரக்ஸை அழிக்கிறது மாத்திரம் இல்லாம அவங்க தேவை இருந்தால் மற்ற கிராஸ் பார்டர் ஆப்ரேஷன் பண்றதுக்கும் அவங்களால முடியும். ஆல்ரெடி தேவை இருக்கும்போது நம்ம பூட்டான்ல ஆப்ரேஷன் ரைனோன்னு ஒன்று எர்லி 2000ஸ்ல ஒன்று கண்டக்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த உடனே 2015, if I am right, first cross border operation நடந்தது பர்மாக்குள்ள தான். சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்துனது. அது நிறைய பேருக்கு தெரியும். சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்னா நம்ம உரி தான் எல்லாம் நடத்திட்டு இருக்கோம், பாலாகோட் தான். ஃபர்ஸ்ட் நடந்தது நார்த் ஈஸ்ட்ல தான். ஸோ தேவை இருந்தால் அதுவும் வந்து ஆர்மியால பண்ண முடியும். Army is equipped for it. Central paramilitary forces அதுக்கு அவ்வளவு தூரம் எக்யூப்டா இல்லை. அடுத்த ஒரு முக்கியமான கருத்து நான் உங்ககிட்ட என்ன பகிர விரும்புறேன்னா, ரெஃப்யூஜிஸா வரவங்கள, குக்கீஸ் ரெஃப்யூஜிஸா வராங்க, ரோஹிங்கியாஸ் ரெஃப்யூஜிஸா வராங்க, இவங்களுக்கு ஏன் புகலிடம் கொடுக்கணும் நம்ம? ஸோ வந்தவங்கள நம்ம திருப்பி அனுப்புறது நம்ம நாட்டுக்கோட தேவை. ஏன் இந்தியாவில் இருக்க பாப்புலேஷன் நம்மளுக்கு பத்தாதா? See, we have almost 142 crore population. நம்ம நாட்டு மக்களுக்கு நம்ம தேவையானதை கொடுத்தாலே நம்மளுக்கு வந்து அப்பயும் பற்றாக்குறை கொஞ்சம் இருக்கும். ஸோ அந்த தேவையில்லாத பிரச்சனைகளை நம்மளே வந்து வளர்த்துக்கிற மாதிரி தான் இந்த பங்களாதேஷ்ல இருந்து வரவங்களையோ இல்ல பர்மால இருந்து வரக்கூடியவர்களையோ நம்ம வந்து அவங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்து அவங்களுக்கு இங்க தங்கறதுக்கு வழிவகுத்தா நம்மளோட பாதுகாப்பு வந்து இன்னும் சீர்கெடும். அதுல இருந்து நம்மளை காப்பாத்திக்கணும்னா அதை முதல்ல நிறுத்தணும். நெக்ஸ்ட் நான் சொல்ல விரும்புறது China ல இருந்து வரக்கூடிய ஸ்மால் ஆர்ம்ஸ், அதை கட்டுப்படுத்த ஆல்ரெடி ஆர்மி அதால கட்டுப்படுத்த முடியும், ட்ரக்ஸை கட்டுப்படுத்த முடியும். ஏன் நான் ட்ரக்ஸுக்கு திரும்பி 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 எம்பசைஸ் கொடுக்குறேன்னா, 4 ஆண்டுகள், கடந்த 4 ஆண்டுகள்ல ட்ரக் ஃபார்மிங் பெருமளவு கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. எப்படி புள்ளி விவரம் நான் சொல்ல, என்டிடிவில இருந்து எடுத்த புள்ளி விவரம் தான் இது, அவங்க போட்ட புள்ளி.
ம்.
ஃபினான்ஷியல் இயர் 21-22ல வந்து 28,600 ஏக்கரா இருந்தது பாப்பி சீட் பிளான்டேஷன், போதைப் பொருள் அங்க வளர்த்துறது 28,500 ஏக்கர்.
ம்.
அது 2022-23க்கு 17,000க்கு விழுந்துருச்சு. 17,000க்கு 100 ஏக்கர் கம்மின்னு வச்சுக்கோங்களேன், 17,000க்கு விழுந்துருச்சு. அது இப்போ 23-24க்கு வந்து வெறும் 11,200 ஏக்கரா இருக்கு. நான் சொன்னது எவ்வளவுல இருந்து ஸ்டார்ட் ஆச்சு?
ம்.
28,000 எங்க, 11,000, 17,000 ஏக்கர்கள்ல இருந்த போதைப் பொருட்களை அழிச்சிருக்காங்க அந்த மாநிலத்துல. ஸோ ஆட்டோமேட்டிக்கா அந்த ஒரு பிசினஸ் எஃபெக்ட் ஆகும்போது அதோட ரிஃப்ளெக்ஷன் எந்த மாதிரி இருக்கும்?
ம்.
Basically it is a drug small arms related issue with geopolitical angle to it. இந்தியாவோட நார்த் ஈஸ்ட் பொருளாதாரத்தை வளர்க்க தடுக்கிறதுக்கு நடக்கிற ஒரு பிரச்சனையா தான் இதை பார்க்கணும். ஸோ இதுக்கு ஆர்மி சொல்யூஷன், ஆர்மி வந்து டொமஸ்டிக் ப்ராப்ளம், உள்நாட்டு பிரச்சனைகளுக்குள்ள ஆர்மி வர்றது வந்து கரெக்ட் இல்லைன்னு நான் எடுத்துக்கிட்டா கூட அதை நான் நம்புறேன். நான் army is not a solution to your internal problems.
ம்.
But நிலைமை கட்டுக்கடங்காம போகும்போது, அந்நிய சக்திகள் அங்க தலைவிரிச்சு ஆடும்போது இராணுவத்தோட பெஸ்ட் மெஷர் இருக்க முடியாதுன்றது என்னோட நம்பிக்கை. அதே சமயத்துல இங்க இருக்கிற ஊடகங்கள் வந்து இதை வந்து நடுநிலையா இருந்து இதை அணுகுனாங்கடான்னா, உண்மையை உண்மையா பேச கத்துக்கிட்டாங்கடான்னா நாட்டுக்கு, வீட்டுக்கு, எல்லோருக்கும் நல்லது. இது ஒரு மதம் சார்ந்த பிரச்சனையாவும் பார்க்க தேவையில்லை, இல்ல ஒரு இனம் சார்ந்த பிரச்சனையாவும் பார்க்க தேவையில்லை. இது ஒரு ஒரு இடத்தோட வாழ்வாதாரத்தையும் அவங்க ஜீவாதாரத்தையும் பேஸ் பண்ண ஒரு பிரச்சனையா பார்க்கணும். கட்சிகளுக்கு இடையே பிரச்சனை, politics will go on madam, but பாலிடிக்ஸோட பேரை சொல்லி பிரிவினையோ இல்ல மதவாதத்தையோ தூண்டுறது வந்து எந்த அரசியல் கட்சிக்கும் எனக்கு தெரிஞ்ச அழகு சேர்க்காது.
கண்டிப்பா.
அது எந்த கட்சியாவது இருக்கட்டும். இப்ப நடக்கிற சைக்கிள் ஆஃப் வயலன்ஸ்ல வந்து ஒண்ணு நான் ஓப்பனாவே சொல்றேன், 54ல கிறிஸ்துவர்கள் போய் அவங்க மத பிரச்சாரம் பண்ணலாம்னு சொல்லி அலோவ் பண்ண அதே அரசாங்கம், அதே தலைவர்கள் 64ல இந்துக்கள் போயிட்டு மத பிரச்சாரம் பண்ணக்கூடாது, ராமகிருஷ்ணா மட் அங்க போய் அமைக்க கூடாதுன்னு சொல்லி பேன் பண்ணதும் அவங்க தான். 68ல குக்கி செட்டில் பண்ணது அவங்க தான். மிசோரம்ல வந்து வான்வெளி தாக்குதல் நடத்தினதும் அவங்க தான். ப்ரூஃப் இருக்கு. ஆமா, மிசோரம்ல 66ல வான்வெளி தாக்குதல். ஏன்னா மிசோரம் கிட்டத்தட்ட கட்டுப்பாட்டை விட்டு போயிட்டு இருக்கும்போது அவங்களோட கேபிட்டலை வந்து காப்பாற்றணுன்ற கட்டாயத்தில் தள்ளப்படும் போது அன்னைக்கு இருந்த ஆட்சியாளர் வந்து இந்தியாவோட பிரதமர் வந்து விமானப்படையை வந்து தாக்க சொன்னாங்க, யூஸ் பண்ண சொன்னாங்க. Assam Rifles, AFSPA, Assam Forces Special Powers Act தான் அது பேரு. இது அசாம் ரைபிள்ஸ்க்காகவே அவங்க ஆபரேஷன்ஸ் பண்றதுக்காகவே ஏற்படுத்தப்பட்ட சட்டம் தான். திரும்பி அது வந்து வேற விதமா வரவழைப்படுத்தப்பட்டு ஆர்ம் ஃபோர்ஸஸ் ஸ்பெஷல் பவர்ஸ் ஆக்டா மாறிச்சு. ஸோ அது வந்து இப்ப அமலுக்கு வந்திருக்கு. அது அமலுக்கு வரும்போது இப்ப ஆர்மிக்கு வந்து ஃப்ரீ ஹேண்ட் கிடைக்கும் போது மற்றவங்க எல்லாரும் பின்வாங்குவாங்க. ஸோ எதிர்கட்சிகள் தெரிஞ்சுக்க வேண்டிய உண்மை, இப்ப நான் சொன்ன மாதிரி 64ல என்ன பண்ணாங்க, 66ல மிசோரம்ல என்ன பண்ணாங்க, 83ல நெல்லி மேசக்கர், 2000க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டார்கள் அந்த மேசக்கர்ல. அதே மாதிரி 91ல மேகாலயா, மிசோரம் இந்த மாநிலங்கள் எல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் சென்சஸ் நடக்கும்போது ஒரு சமுதாயம், குறிப்பிட்ட ஒரு சமுதாயம் வந்து அதிகமா வளர்ந்திருக்குன்னு தெரிய வருது. நெக்ஸ்ட் 1990கள்ல பாத்தீங்கன்னா மணிப்பூர்லயே நடந்த பிரச்சனைகளால நூற்றுக்கணக்கானோர் இறந்து போறாங்க. 92ல 97க்குள்ள குக்கிகளுக்கும் நாகாக்களுக்கும் நடுவுல பிரச்சனையில 5 வருஷம் நடக்குது இந்த பிரச்சனை. அதுக்கப்புறம் இது வரைக்கும் எடுத்து பாத்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட் முழுக்க அசாம் உட்பட அந்த மொத்த கலவரங்கள்ல, உள்நாட்டு கலவரங்கள்ல அங்க இருந்த இன்சர்ஜென்சி பிரச்சனைகளால இறந்த மக்கள் மாத்திரம் கிட்டத்தட்ட 40,000 பேர் இருக்காங்க. நான் சொன்ன காலகட்டத்துல வந்து யார் யார் ஆட்சியாளர்களா இருந்திருப்பாங்கன்னு நீங்களே கற்பனை பண்ணி பார்த்துக்கோங்க. பட் ஆனா இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப இருக்கிற அரசாங்கம் வந்து இது சரியா கையாளல. ஆமா, கையாள தவறுகள் இருக்கலாம். பட் பிரச்சனை இருக்கும்போது மற்ற அந்நிய சக்திகள் வந்து இதுல வந்து அவங்க தலையிடும் போது, உள்நாட்டு கலவரத்தை உண்டாக்கும் போது, இந்திய இறையாண்மைக்கு அச்சுறுத்தல் கொடுக்கும் போது, இந்த சமயத்துல எதிர்கட்சிகள் இந்திய அரசாங்கத்துக்கு சப்போர்ட் கொடுக்கணுமே தவிர்த்து சும்மா கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்கன்னா அந்த ஒரு விரல் இங்க பாயிண்ட் பண்ணும்போது 3 விரல் ரிவர்ஸ்ல பாயிண்ட் அவுட் பண்ணும். ஸோ அதை அவங்க எல்லாருமே யோசிச்சா நல்லது. நீங்க கேட்ட ஒரு கேள்விக்கு நான் இன்னும் விடை சொல்லலை. நீங்க கேட்டீங்க forum for democratic leaders Asia பசிபிக்ன்ட்டு, அதுல இருக்கக்கூடிய தலைவர் இன்றைய எதிர்கட்சி தலைவருக்கு மிக்க நெருங்கிய சொந்தமானவர். நான் யாரு என்னன்னு சொல்லி இன்டர்நெட்ல போய் தெரிஞ்சுக்கிட்டோம். நான் அதை பத்தி அதிகமா பேச விரும்பல. ஏன்னா இது நான் அரசியல் கண்ணோட்டத்திலிருந்து வெளியே வச்சு பாக்குறேன் நான்.
சார், எங்களோடு இணைந்து மணிப்பூர் சம்பந்தமான பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
ஜெயந்த், நன்றி.
ஜெய்ஹிந்த் சார்.